Praise the Lord. ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, உன் வாயில எக்காளத்தை வை என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களாகிய நம்மை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாயிலே எக்காளத்தை வை. அதாவது எக்காளம் என்பது ஒரு வரக்கூடிய ஆபத்தை முன் அறிவிக்கக்கூடிய ஒரு சத்தம். இரண்டு நாடுகளும் யுத்த களத்துல இறங்கும் பொழுது யுத்தம் துவங்குவதற்கு அடையாளமாகிய சத்தம். அடுத்தது இயேசு கிறிஸ்துவின் வருகையை அறிவிக்கக்கூடிய ஒரு விபரீதமான சத்தம். பிரியமானவர்களே, ஆண்டவர் எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்கிறவர்களாக நம்மை அவர் அழைத்திருக்கிறார். நான் ரட்சிக்கப்பட்டேன், ஞானஸ்நானம் பெற்றேன், அபிஷேகம் பெற்றேன், அந்நிய பாஷையை பேசுறேன் என்று பெருமை பாராட்டி கொண்டு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை மாத்திரம் வாங்கி சுகபோகமாய் வாழ்ந்து அமைதியாய் இருப்பதற்காக ஆண்டவர் நம்மை அழைக்கவில்லை. பாவத்திலே மூழ்கி சுகபோகமாய் இன்பமாய் வாழ்ந்து சுகித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு ஆபத்து ஒன்று வருகிறது, நியாய தீர்ப்பு ஒன்று வருகிறது. இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவனாய் அவர் இந்த பூமிக்கு இறங்கி வர போகிறார். அவரவருக்குரிய பலனுக்கு, அவரவருடைய கிரியைக்கு தக்க பலனை அவர் கொண்டு வர போகிறார் என்கிற ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை அந்த பாவத்திலே மூழ்கி இருக்கிற ஜனங்களுக்கு அறிவிக்கிறவர்களாக நாம் விளங்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நாம் மௌனமாய் அடங்கி போகிறவர்கள் அல்ல. மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டு என்று சொல்லி நாம் வாசிக்கிறோமே. தினம் தினம் பரலோகத்துல இந்த சந்தோஷம் உண்டாக வேண்டுமே ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட நாம் எச்சரிப்பின் சத்தத்தை மக்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த பூமியில மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் நமக்கு யுத்தம் அல்ல. அதாவது மனுஷர்களோடு நமக்கு யுத்தமே அல்ல. துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வான மண்டலத்தின் பொல்லாத சேனைகளோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியோடும் தான் யுத்தம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதாவது கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் அசுத்த ஆவிகளுக்கும் பொல்லாத சேனைகளுக்கும் அசுத்த கிரியைகளுக்கும் தான் சண்டை. நாம் எப்பொழுதும் யுத்த களத்தில நின்று கொண்டிருக்கிறவர்கள், சத்ருவோடு போராடுகிறவர்கள் ஆனபடியினால எக்கால சத்தமாய் நம்மை நாம் அர்ப்பணிப்போம். ஊரிலே எக்கால சத்தத்தை கேட்கும் பொழுது ஜனங்கள் கலங்காதிருப்பார்களோ என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாயிலிருந்து கிறிஸ்துவினுடைய வருகையை குறித்த எக்கால சத்தம் புறப்பட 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 ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள். ஜனங்கள் மனம் திரும்ப வாய்ப்பு உண்டு. அவர்களை ஆபத்தில இருந்து பாவத்திலிருந்து நாம் தூக்கி எடுக்கிறவர்களாய் காணப்படுவோம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ஏக்கத்தையும் தாகத்தையும் நாம் நிறைவேற்றுகிறவர்களாக நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.